பாருங்க கருப்பட்டி வாழை வாங்க செம்மையாக இருக்கே.
உட்காருங்க, சாயாதீங்க.
இங்கே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து பனை ஓலையை தான் விற்கிறாங்க.
என் கோணாவாயி, என் கோணாவாயி நவருங்க.
அதனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்கே பாருங்க கருப்பட்டி காய்ச்சி ஊற்றுறதுக்காக கொட்டாங்குச்சி வச்சுருக்காங்க.
ம்
கலர் அப்படியே பேக் சைடு வந்து விற்கிறாங்க. பட் நீங்கள் கிண்டுறது பாருங்க, கரண்டி எப்படி இருக்கு அப்படின்னு தேய்க்கிறது தான் பதம் எடுக்கிற மாதிரி.
கோணாவாயி ஒரு வா வா,
போட்டை வந்து ஒரு நாளைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு எட்டாயிரம் வந்து பத்தாயிரம் வரையும் ஆகுமா. ஒரு போட்டு மட்டும் இது பண்ணுறதுக்கு. ஓகே, கிளம்பிட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க. என்ன வேணும்? மீன் வேணுமா? ஆ, என்ன வேணும்?
பார்த்தீங்கன்னா போட்டு நேற்று நான் வந்திருந்தேன் இங்கே தான், பட் வீடியோ எடுக்க முடியல.
மீன் வேணுமா? ஆ சொல்லு,
சிங் லீ ஹாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாங்காங் கப்பல். இந்த கப்பலே வந்து நின்றுட்டு இருந்தாரு.
என்ன வேணும்?
அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பாரு, கை காமிச்சாப்ல.
மீன் வேணுமா? ஷேடோ என்ன வேணும்? என்ன வேணும் ஷேடோ? ஷேடோ என்ன வேணும்? ம் ம் மூக்க பாரு நல்லா. ஏய், என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு. ஆ, மீனா? என்ன வேணும்? மீன் வேணுமா? என்னடி வேணும் சொல்லுடி, சொல்லு. என்ன வேணும்? ஷேடோ இந்த மீன். என்ன? வா வா. மீன் சாப்பிட்றியா? மீன்? ஆ, என்ன வேணும்?
அதான் இழுத்து இழுத்து கரெக்டாக அந்த பொசிஷன் வைக்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னா கூட டக்குனு ஈஸியாக போட்டுடலாம்.
ஓகே, மீன், கொடுவா மீன்.
வந்து மலையை இழுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வலையை தைக்க ஆரம்பிச்சாங்க. போட்டு நாய்க்கு எல்லாமே அப்படி தேவையில்லாம தேவைப்படுதுன்னா அப்படியே அடுத்த வேலைக்கு போகலாம்ல, அதனால வலையை தைக்க ஆரம்பிச்சாங்க.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சிட்டு.
அவங்க யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடி வா,
அவங்க கேங் ஓகே வர நிறைய காசு கிடைக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வாங்கிட்டாரு. வாட்டே உள்ள அப்படிதான் இருக்கு. இப்போ மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நிறைய இழுத்து வந்திருக்கு. பட் இப்போதையே வந்து மேலே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு வெளியே வந்து ஃபுல்லாக கிடச்சிருந்தாங்க. வால் பாருங்க, குட்டி வச்சுருக்காங்க வந்து.
என்ன வேணும் உனக்கு? மீனா?
இங்கே பாருங்க வால்.
இது சூடாக இருக்கே,
மேலே இழுங்க அடுப்பு காலி ஆகுது, வயிறு காலி. ஊளி மீன் பல்லுலாம் பயங்கரமா இருக்கு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுன்னா அடிச்சிருவேன்.
பல்லு
என்ன மீன்?
செம்ம ஷார்ப்பாக இருக்கு. கையை இங்க பாருங்க, வஞ்சிர மீன் குட்டி
ஏய்
மீன் எய்ம் பண்ணுறது ஒன்று. இது நிறையா மீன் சின்ன மீனெல்லாம் மாட்டிக்குது. அதெல்லாம் வந்து மிச்சத்தை வந்து வீடு எடுத்து சமைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிப்பாங்க. சில மீன் நமக்கு கிடைக்கணும்ல. இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் மீன். அது மாதிரி எடுத்துப்பீங்களா தனியாக? விற்கிறது கொடுத்துருவீங்க. விற்காத மீன் ஒன்று இருக்கும், எதுக்கு விற்க மாட்டாங்களே எடுத்துப்பாங்க. ஒன் சைடு மட்டும் தான் இருக்குமோ? ஓ, வலை போடுறது ஆனால் எடுக்கிறது தான் வந்து மெயினாக அதோட பாட்டே. அதுதான் வந்து ஒரு நாள் டூ ஹவர்ஸ் ஆகும் நல்லா சைஸை பொறுத்து. வந்து லான்ச்சில் போகிறாங்கன்னா அவங்க வந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் வலை போடுவாங்களாமா. போட்டு சிலப்போ கிடைக்காதாமா. திரும்ப திரும்ப போட்டு போட்டு எடுத்து போட்டு போடுவாங்க. எடுத்துட்டாங்க மீன். அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல நினைக்கிறேன். ஸோ மீனை வந்து எடுத்து இங்கே தான் போட போகிறாங்களாமா. அதனால பின்னாடி வந்து பின்னாடி வந்து அட்டின்றாங்க, அது வந்து ஃப்ரண்ட் வந்து அணியாமா. கழுகுலாம் வந்து ரோஸ்லேயே மீன் பிடிச்சிட்டு போகுது ஈஸியாக. அப்படியே கையிலேயே பிடிங்கிட்டு போயிருமா கழுகுலாம். கழுகு நிறையா வந்து நிற்கிதுங்க. சூப்பர் டக்குன்னு அட்டாக் பண்ணுது. ஏய் கொக்க போகுது. மீன் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நெத்திலி மட்டும் கிடைக்கல, கலந்து நிறைய மிக்ஸ் ஆகி வந்திருக்கு போல.
என்ன
அது கம்மியாக தான் வந்திருக்கு.
வேணுமா?
ஆ
ஆ வேணுமா? ஊ சொல்லு.
சால மீன், கார மீன்.
வேணுமா?
இது இவ்வளோ வலை போட்டு இவ்வளோ இவ்வளோ நேரம் உருட்டி இவ்வளோ தான் கிடைச்சது. என்ன மீன் அது? நெத்திலியா? எல்லாமே கலந்து வந்திருக்கு. இதில் கொட்ட போகிறாங்க. கிலோ பத்து கிலோ. ஓ, என்ன மீன் அது? வாவல் மீன். இது என்ன மீன்? ஊளி. ஊளி, இறாலு எல்லாம் மிக்ஸாக கிடக்குது. காலில் வித்தியாசமாக இருக்கு. பழங்குடி நண்டெல்லாம் இருக்கு. இவன் இறால் எவ்வளோ பெரிய இறால்? இது என்ன மீன்? பூச்சி, இடி பூச்சா?
ஏய் ஏய் தட்டை உள்ள.
பயங்கரமாக சொல்லுது. இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை லைஃப்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
கிழங்கா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. பாறை காரை
மீன் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து தான் ஏலத்தை விடுவாங்களாமா. அதனால ஒவ்வொரு மீனாக வந்து பிரிக்கிறாங்க. ஊளிலே சின்ன ஊளியை வந்து தனியாக பிரிக்கிறாங்க.
உயிரோடு இருக்கு.
எல்லாம் ஊளி தான். பெரிய ஊளி. ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
கொடுவா மீன், ஒயிட் கொடுவா.
வாவல் மீன், மஞ்சப்பாறை. ஆ இங்கே பாருங்க, கனவா மீன், ஊசி கனவா. இங்கே உள்ள வந்து மீன் சாப்பிட்ருக்கோம் போல. ஆனால் இந்த மீன்ல இந்த கருப்பு கலர் my வராதுல்ல? ஓ, கருப்பு கலர் my வருங்க. அதை வச்சு அட்டாக் பண்ணிட்டு தப்பிக்கும் மீன் கூட்டத்துல இருந்து. ஆ இங்கே இருக்கு my. Okay okay. Ah ah.
நாங்கள் இப்போ அடுத்த ரவுண்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை பார்த்துட்டே போனோம். கிடைக்காது டக்குன்னு வந்து வலையை தூக்கி போட்டுருவாங்க. ஆக்சுவலாக இங்கே ரெண்டு பேரும் என்ன இருக்காங்களா, சும்மா நான் சும்மா தான் நினச்சிருக்காங்கன்னு நினச்சேன். அவங்க போய் இதெல்லாம் இது பண்ணுவாங்க.
வேணுமா?
ஆல்ரெடி கடலில் உப்பு இருக்குது, மஞ்சள் போட மாட்டீங்களா, சீனும் போட மாட்டாங்களா, அப்படியே போட்டுருவாங்க. சாப்பிடுவங்க கூட கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மீனை வந்து அலசுறாங்க. நண்டு மீன் எல்லாம் தூக்கி போடுறாங்க.
ஐயையோ, முழுசா. அடப்பாவீங்களா.
எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீன் கிடைக்கல, அதனால வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். இப்படி போய் தான் போவீங்களோ? ஓ, அப்படியே பாதை இருக்கா? கரை தட்டிங்க. Okay okay okay. So மீனவர்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்படி தான். ஒரு நாளைக்கு மீன் கிடைக்கும், ஒரு நாளைக்கு மீன் கிடைக்காது. இது ஆக்சுவலாக ஒரு சூதாட்டம் மாதிரி தாங்க. மீன் கிடைச்சதுன்னா லக்கு, கிடைக்கலனா சம்பவம் தான். அதான் பிரச்சனை. ஸோ இங்கே பாருங்க, வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் போவோம் போல தான். அதை யூஸ் பண்ண முடியாது. அப்படியே கொண்டு போய் கரையில் போட்டுருவாங்க. கரையில் போட்டு கடலை கக்கிடுவாங்க. அவ்வளோதான். அவங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இது அப்படியே சாப்பிடுவாங்களாமா. சாப்பிட்டா தானே போதும். நானும் நம்ம என்னமோ சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் பெரிய மேட்டர் நமக்கு. ஏன்னா காற்று அதிகமாகிடுச்சுங்க. காற்று அதிகமான அலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது கம்மியாக இருந்துச்சு, இப்போ அலை வந்து அதிகமாகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ரீசனால தான் வந்து நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
நான் சூப்பர் மார்க்கெட்ல இருக்கேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
ஏய் கீதா, என்ன இவன் கூட டக்குன்னு கேட்டு விட்டுறல. Sir, I am beggar man, please help me sir, help me. போடுங்க சார். சார், இந்த கண்ணால நீங்கள் அப்படியே விஜயகாந்த் மாதிரியே இருக்கீங்க.
சாரி, அவர் தான் என்ன மாதிரி இருக்காரு.
இதை நான் அவர்கிட்ட போய் சொல்லிடுறேன் சார்.
நல்லா இரு.
Thank you sir. இறைவனிடம் வரங்கள் கேட்டேன். என்னடா
எப்படி அந்த ஆள் உனக்கு ஐம்பது ரூபா போட்டான்? அவன் இது வரைக்கும் உனக்கு பத்து பைசா கூட போட்டது இல்லையா?
கட்டின பொண்டாட்டி முன்னாடி எவன்டா எடுத்து போட்டுக்கிறானுங்க? அந்த கன்றாவி முன்னாடி அவனை சாருன்னு அதான் ஐம்பது ரூபா எடுத்து போட்டான்.
அப்போ அது அவன் பொண்டாட்டி இல்லையா?
எடுக்கிறது பிச்சை ஒரு மணி நேரம் எங்க போ போடா. சார் ப்ளீஸ் சார், என்ன சில்லறை போடுங்க சார்.
யோ, இதெல்லாம் யார் என் பாக்கெட்ல பணம் வச்சிருப்பா?
சார், அது எங்களுக்கும் தெரியும் சார். இங்க பாருங்க, இதுதான் டிஜிட்டல் இந்தியா.
மிஷினு, பேடிஎம் மிஷினு.
நீங்களும் நானும் ஒன்று.